Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் நமக்கு ஆ- ஆரம்பிக்க போகுது. இந்த வரப்போகிற சனிக்கிழமை தான் நமக்கு சாட்டர்டே தான் செப்டம்பர் ஒன் வந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ண போகுது. அந்த நாட்கள்ல இருந்து நம்மளோட சேவிங் சேலஞ்சஸ் ஆரம்பிக்க போறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் தீபாவளி வர கிட்டத்தட்ட நமக்கு அறுபது நாட்கள் தான் இருக்கு. இப்போ இந்த மாசம் நம்ம பணம் எடுத்து வச்சு அடுத்த மாசம் கொஞ்சம் பணம் எடுத்து வச்சோம் அப்படின்னா, இந்த மந்தோட மணி சேவிங் சேலஞ்சும் நெக்ஸ்ட் மந்தோட மணி சேவிங் சேலஞ்சும் சேர்த்த மாதிரி ஒரு தங்கத்துல ஒரு விஷயம் வாங்குற மாதிரி இருக்கும் நமக்கு. செப்டம்பர் மாசத்தோட மணி சேவிங் சேலஞ்ச் தான் முப்பது நாளோட money saving challenge. Thirty days நம்ம undiyal சேமிப்பா பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்துக்கு தீபாவளி undiyal சேமிப்பாவும் இதை நீங்க எடுத்துக்கலாம். மாதத்துல முப்பது நாள் இருக்கு, சரிங்களா? செப்டம்பர் மாசம் முப்பது நாள் கணக்கா நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு மாதத்துல நாலு வாரம் இருக்கு. ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள், கிட்டத்தட்ட ஒன் வீக்ஸ்ல நமக்கு செவன் டேஸ் இருக்கு. ஒரு கிராம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு gold ரேட் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு ரூபாய். கிட்டத்தட்ட நமக்கு ஏழாயிரம் ரூபாய் போனா கூட ஒரு கிராம் நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா மோஸ்டா gold காயின்ஸுக்கு தீபாவளிக்கு அன்னைக்கு no wastage no tie charge தான் இருக்கும். ஜிஎஸ்டி போட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி நீங்க ஒரு ஆர்னமெண்ட்டா எடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா தீபாவளிக்கு தங்கத்துக்கு ஏத்த வெள்ளி ஏதாச்சும் ஆஃபர் இருக்கும், இல்ல வேஸ்டேஜ்ல இவ்வளவு குறைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆஃபர் இருக்கும். ஸோ நமக்கு இப்போ சொல்ற சேவிங் சேலஞ்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தீபாவளி எப்பன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி. அதுக்கான சேவிங்ஸா இதை நம்ம பண்ண போறோம், சரிங்களா? இந்த முப்பது நாள் undiyal சேமிப்பு செப்டம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுவரையும் நம்ம இந்த ஏழு மாசம் கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்டோட சேர்த்தா எட்டு மாசமா நம்ம சேமிச்ச பணம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரி மாசம் இரண்டாயிரத்தி அறுபது ரூபாய், பிப்ரவரி மாசம் two thousand six hundred rupees இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய், மார்ச் மாசம் மூவாயிரத்தி முப்பது ரூபாய் three thousand thirty rupees, April மாதம் மூவாயிரம் ரூபாய் த்ரீ தௌசண்ட், மே மாதம் இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சேமிச்சிருப்போம். ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா நம்ம சேமிச்ச தொகை மூவாயிரம் ரூபாய் த்ரீ தௌசண்ட். ஜூலை மாதம் நம்ம சேமிச்ச பணம் மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் three thousand two hundred. August மாதம் நம்ம சேமிச்ச பணம்
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்.
கிட்டத்தட்ட இந்த எட்டு மாதத்துல இந்த மாசத்தோட முடிவுல நம்ம சேமிச்சிருக்க பணம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம சேமிச்சு முடிச்சிருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு மாதத்துல இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் twenty one thousand five hundred rupees நம்ம சேவிங் சேலஞ்சஸா கம்ப்ளீட் பண்ணிட்டு இருப்போம் ஆகஸ்டோட சேர்த்து. இந்த செப்டம்பர் மாதம் பாத்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம். இந்த மாதம் நம்ம எவ்வளவு சேமிக்க போறோம், நமக்கு தீபாவளிக்கு இந்த அமௌண்ட் கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் சின்ன விஷயம் கேட்டிருந்தாங்க. நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் சண்டை போட மாட்டீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சண்டை யார் வீட்டில் இருக்காது, எல்லார் லைஃப்லயும் கண்டிப்பா ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கலாம், பெரிய விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கலாம். கண்டிப்பா சண்டை அப்படின்றது நார்மலா நம்ம லைஃப்ல ஒரு பார்ட்டா இருக்கும். நம்ம சண்டையே போடாம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு சான்ஸே கிடையாது. கண்டிப்பா ஏதோ ஒரு காரணத்துக்காக ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து வீட்டுல ஆர்குமெண்ட் பண்ற ஒரு ஆளா இருப்பீங்க. வீட்லயும் அதே மாதிரி தான் கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற ஆளுங்க தான். ரொம்ப சண்டை கிடையாது, சண்டையே இல்லாம கிடையாது. ஓரளவுக்கு நான் பேசினா அவர் ஒத்துப்பாரு, அவர் பேசினா நாங்க ஒத்துப்போம். இல்ல ஒரு சில டைம்ல வந்து நான் வந்து நான் சொல்றேன்ல அப்படின்னு சொல்லலாம், அவர் நான் சொல்றேன்ல அப்படின்னு சொல்லலாம்.
சண்டையை ரொம்ப பெருசாக்காம நமக்குள்ள முடிக்கிறது, தேர்ட் பர்சனுக்கு கொண்டு போகாம இருக்கிற வரையும் நம்ம லைஃப்ல எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா சண்டையை அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், இல்ல உங்க ரிலேட்டிவா இருக்கலாம், பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வர சண்டையை யார்கிட்டயுமே சொல்லாம நீங்க ரெண்டு பேர் சால்வ் பண்ணீங்கன்னா அது உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே முடிஞ்சிடும். ப்ராப்ளம் வந்து பெருசா கிரியேட் ஆகாது. என்னை பொறுத்தவரையும் நாங்க சண்டை போட்டா நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். எங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அதை மோஸ்டா முடிஞ்சிடும். நெகட்டிவ் அப்படின்றது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். என்கிட்டயும் நெகட்டிவ் இருக்கலாம், என் ஹஸ்பண்ட் கிட்டயும் நெகட்டிவ் இருக்கலாம். ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது தான் எங்க லைஃபுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நாங்கள் நினைப்போம். என்கிட்ட நெகட்டிவ் இல்லாத விஷயம் கூட இருக்காது. கண்டிப்பாக என்கிட்டயும் நெகட்டிவ்ஸ் இருக்கும், அவர்கிட்டயும் நெகட்டிவ்ஸ் இருக்கும். அவ பண்றது எனக்கு பிடிக்காம இருக்கலாம், நான் பண்றது அவருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னா நம்ம லைஃப் ரெண்டு பேருக்குமே ஸ்மூத்தாக அமையும் இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஹஸ்பண்ட் ரொம்ப அடிக்கிறாரு, ஒய்ஃப் அதை வாங்கணும்னு சொல்ற பர்சன் நான் கிடையாது. ஹஸ்பண்ட் அந்த மாதிரி அடிக்கிறாங்க அப்படின்னா நீங்க அதுக்கான சான்ஸே கொடுக்காதீங்கன்னு சொல்ற பர்சன் தான் நான். ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், ஈக்குவல் ரெஸ்பெக்டும் இருக்கணும், மியூச்சுவல் லவ்வும் இருக்கணும். வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. மூணு விதமான பர்சன்ஸா இருந்தாலும் சரி தாராளமா சேமிக்கலாம். தின சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, தினமும் சேலரி வாங்குற பர்சனா இருந்தாலும் சரி, வீக்லி சேலரி வாரமான சம்பளம் வாங்குற ஆளுங்களா இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்குற ஆளுங்களா இருந்தாலும் சரி, இந்த மூணு விதமான ஆளுங்களும் கண்டிப்பா நம்மளால சேமிக்க முடியும். நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம்? நான் எப்பவுமே சொல்ற மாதிரி மூணு விதமா சேமிப்பேன் இல்லையா? அந்த மூணு விதமான சேமிப்பு பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் வந்து தீபாவளிக்கான சேமிப்பா இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தங்கம் வாங்குறதுக்கு நமக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த தின சேமிப்பு டெய்லி சேவிங்ஸ்க்கு எப்படி பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டே ஒன் பாத்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய், ஃபர்ஸ்ட் டே டுவெண்ட்டி ருபீஸ் நான் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது நாள் என்னால சேமிக்க முடியாது, அதனால விட்டுட போறேன். மூணாவது நாள் நான் எடுத்து வைக்க போற தொகை பாத்தீங்கன்னா நாற்பது ரூபாய் சேமிக்க போறேன் மூணாவது நாள், சரிங்களா? நாலாவது நாள் விட்டுட போறேன். அஞ்சாவது நாள் நான் எடுத்து வைக்க போற தொகை பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய் நான் எடுத்து வைக்க போறேன். கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால நான் அஞ்சாவது நாள் அறுபது ரூபாய் சேமிக்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாவது நாள் விட்டுட போறேன். ஏழாவது நாள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபாய் நம்ம பணமா எடுத்து வைக்க போறோம். ஒரு எண்பது ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால அந்த வாரத்துக்கு சேமிக்க முடிஞ்ச தொகை இருநூறு ரூபாய். நாள் முடிவுல நம்ம சேமிச்சிருக்க பணம் பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் சேமிச்சிட்டு இருப்போம், சரிங்களா? இதே மாதிரி நம்ம ஒரு முப்பது நாள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏழு நாளுக்கு ஒரு இருநூறு ரூபாய், அடுத்த ஏழு நாட்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு இருநூறு ரூபாய் எடுத்து வைக்க போறோம். அடுத்த ஏழு நாட்களுக்கு இன்னொரு இருநூறு ரூபாய், அடுத்த ஏழு நாட்களுக்கு இன்னொரு இருநூறு ரூபாய். அடுத்ததா இருபத்தி ஒன்பது முப்பது, இருபத்தி ஒன்னாம் தேதி ஃப்ரீயா விட்டுறேன், முப்பதாம் தேதி இன்னொரு இருபது ரூபாய் மட்டும் நான் எடுத்து வச்சேன் அப்படின்னா மொத்தமா அந்த வாரம் நான் சேமிச்ச தொகை பாத்தீங்கன்னா எட்நூத்தி கேலண்டர் எடுத்துக்கோங்க. மந்த்லி கேலண்டர் எடுத்துட்டு ஒன்னாம் தேதி இருபது ரூபாய் நோட் பண்ணிருங்க, ரெண்டாம் தேதி விட்டுருங்க, மூணாம் தேதி நாற்பது ரூபாய் நோட் பண்ணிட்டு நாலாம் தேதி விட்டுட்டு அஞ்சாம் தேதி நோட் பண்ணுங்க அறுபது ரூபாய் அப்படின்ட்டு, ஆறாம் தேதி விட்டுட்டு ஏழாம் தேதி நோட் பண்ணுங்க எண்பது ரூபாய். மொத்தமா ஏழாவது நாள் நீங்க கணக்கு போடும்போது இருநூறு ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி கேலண்டர்ல ஃபுல்லா எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா டெய்லி சேவிங்ஸ்ல நம்ம எட் எட்நூத்தி இருபது ரூபாய் நம்மளால ஈஸியா வந்து டெய்லி சேவிங்ஸ்ல சேவ் பண்ண முடியும். இதுதான் நான் செப்டம்பர் மாசம் ஃபாலோ பண்ண போறது. அடுத்ததான் நம்ம ஃபாலோ பண்றது எப்பயும் மாதிரி வார சேமிப்பு. வாரம் வாரம் நம்ம எவ்வளவு எடுத்து வைக்க போறோம் அப்படின்னா சனி ஞாயிறு, சனிக்கிழமை ஒரு நூறு ரூபாய், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா மொத்தம் அஞ்சு வாரம் இருக்கு இந்த மாசத்துல. ஏன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதியே நமக்கு வர்றது பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தான் வருது. ஸோ அந்த நாள் விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து கணக்கு போட போறோம். அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு வாரம் கணக்கா எடுத்துக்கிறேன். நாலு வாரம் கணக்கா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி ஞாயிறு, சனி ஞாயிறு, சனி ஞாயிறு, சனி ஞாயிறு, இந்த நாலு வாரத்துல நூறுரூபா நூறுரூபாவை எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இரநூறுபா எடுத்து வைக்க போறோம். நாலு வாரத்துக்கு சேர்த்த மாதிரி எட்நூறு ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம் வார சேமிப்புல. ஒரு நாள் வந்து நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துக்கோங்க. ஒன்று சனிக்கிழமை வந்து மோஸ்டா வந்து நான்வெஜ் யாரும் அவ்வளோவா எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? அந்த நாட்கள் வந்து நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துட்டு நூறுரூபா எடுத்து வச்சிருங்க. ச சண்டே ஆனால் நீங்கள் வாங்குற கறியிலேருந்து ஒரு நூறுரூபா மிச்சம் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாத சேமிப்புலேருந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் ஒரு ஐநூறுரூபா போட்டுக்க போகிறேன், என் பையனுக்கு ஒரு ஐநூறுரூபா போட போகிறேன், என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஐநூறுரூபா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா போன மாதத்துலேயும் சொன்னேன் ஆயிரத்தி ஐநூறுரூபாவா ஃபாலோ பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்ட்டு. இந்த மாதமும் அதே மாதிரி வர வருமானத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ செப்டம்பர் மாதத்தோட சேமிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா மாத வருமானத்துலேருந்து நம்ம எடுத்து வச்ச தொகை ஆயிரத்தி ஐநூறுரூபா. வார வருமானத்துலேருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நூறு நூறுரூபா மொத்தம் ஒரு வாரத்துக்கு இரநூறுபா ஆகுது. அதுல இருந்து ஒரு எட்நூறுபா, அப்புறம் டெய்லி சேவிங்ஸ்ல இருந்து எட்நூத்தி இருபது ரூபாய். கிட்டத்தட்ட நம்மளோட சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் செப்டம்பர் மாதத்தோட சேமிப்பு. கிட்டத்தட்ட நம்ம தீபாவளிக்கு தங்கம் வாங்குறதுக்கு இந்த ஆஃப் கிராம் ரெடி பண்ணிட்டோம். ரெண்டு மாசம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு கிராமா மாறிடும். ஒரு கிராம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ தீபாவளி அப்படின்றதால செப்டம்பர் மாசத்தோட தேர்ட்டி டேஸ் சேவிங் சேலஞ்ச் அப்படின்றதால three thousand hundred and twenty rupees நம்ம சேவ் பண்ணியாச்சு. அரை கிராம் தங்கம் வாங்குறதுக்கு இந்த அமௌண்ட் ரெடி நமக்கு. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல சேவிங் சேலஞ்சஸ் ஜனவரி மாதம் ஆரம்பிச்சோம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பர் வந்துச்சு. இந்த ஒன்பது மாதத்துக்குள்ள நம்மளோட சேவிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். இப்போ நீங்க முப்பது நாள் தீபாவளி மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ண போறீங்க செப்டம்பர் மாசம் அப்படின்னா தின சேமிப்பு பண்றவங்க நூறு மில்லிகிராம் வாங்க போறீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க இந்த முப்பது நாளுக்கு. இதுவே இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வாங்க போறீங்க அப்படின்னா அறுபது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முப்பது நாளுக்கும் அறுபது ரூபாய் அறுபது ரூபாய் அறுபது ரூபாய்னு எடுத்து வைக்கணும். ஐநூறு மில்லிகிராம் வாங்க போறீங்க, அரை கிராம் வாங்க போறீங்கன்னா நீங்க ஒரு நாளைக்கு நூத்தி பதினஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும். Hundred and fifteen rupees one டேக்கு நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னா இந்த தேர்ட்டி டேஸ்லும் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால இந்த மாசம் அரை கிராமுக்கு பணம் அப்படின்றது ரெடி பண்ண முடியும். இதுவே நீங்க ஒரு கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க எடுத்து வைக்க போ தொகை பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பது ரூபாய், two hundred and thirty rupees one டேக்கு நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னா முப்பது நாளுக்கும் இது அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு கிராம் ரெடி. இதுவே ரெண்டு கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு நானூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்போ முப்பது நாளுக்கும் இந்த நானூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்றது முப்பது நாளுக்கும் எடுத்து வச்சீங்கன்னா ரெண்டு கிராம் உங்களுக்கு வாங்குறதுக்கு ரெடியா இருக்கும் தின சம்பளம் வாங்குறவங்க. இதுவே வார சம்பளம் வாங்குறவங்க நூறு மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நீங்க எடுத்து வைக்க வேண்டிய தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்.
Hundred and seventy five rupees நீங்க சேவ் பண்ணா போதும் ஒன் வீக்குக்கு. இதுவே நாலு வாரமும் நூத்தி எழுபத்தி அஞ்சு நூத்தி எழுபத்தி அஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சுன்னு எடுத்து வச்சீங்கன்னா நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருப்பீங்க. இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் அப்படின்னா நீங்க ஒரு வாரத்துக்கு நானூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் உங்களோட வார சம்பளத்துல இருந்து எடுத்து வைக்கணும். ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சுக்க நாலு வாரத்துக்கும் நீங்க நானூத்தி முப்பத்தி அஞ்சு நானூத்தி முப்பத்தி அஞ்சு நானூத்தி முப்பத்தி அஞ்சு நானூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு எடுத்து வச்சீங்கன்னா நூ இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வாங்குறதுக்கு ரெடி. அடுத்தது ஐநூறு மில்லிகிராம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் உங்க வார சம்பளத்துல இருந்து எடுத்து வைக்க வேண்டிய வரும். Eight hundred and seventy five rupees நீங்க சேவ் பண்ணீங்கன்னா நாலு வாரத்துக்கும் eight seventy five eight seventy five eight seventy five eight seventy five எடுத்து வச்சீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் அரை கிராம் வாங்குறதுக்கு ரெடியா இருப்பீங்க. இதுவே ஒரு கிராம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஒரு வாரத்துக்கு எடுத்து வைக்க வேண்டிய தொகை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். Thousand hundred and seven hundred and fifty rupees நீங்க சேவ் பண்ணணும் ஒன் வீக்குக்கு. ஃபோர் வீக்ஸ்க்கும் இதே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன் கிராம் வாங்குறதுக்கு ரெடியா இருப்பீங்க. ரெண்டு கிராம் வாங்கணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்க எடுத்து வைக்க வேண்டிய தொகை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். Three thousand five hundred rupees one week நீங்க எடுத்து வச்சீங்கன்னா ஃபோர் வீக்ஸும் three thousand five hundred three thousand five hundred three thousand five hundred three thousand five hundred two gram வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருப்பீங்க. இந்த செப்டம்பர் மாசத்துக்குள்ள நீங்க இந்த மாதிரி சேமிச்சிடலாம். இந்த நீங்க ரெண்டு மாசமா ஃபாலோ பண்ணீங்கன்னா நூறு கிராம் வாங்க வேண்டிய இடத்துல இருநூறு மில்லிகிராம் வாங்கியிருப்பீங்க தீபாவளிக்கு. இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வாங்க வேண்டிய இடத்துல ஐநூறு மில்லிகிராம் வாங்கியிருப்பீங்க. ஐநூறு மில்லிகிராம் வாங்க வேண்டிய இடத்துல ஒரு கிராம் வாங்கியிருப்பீங்க. ஒரு கிராம் வாங்க வேண்டிய இடத்துல ரெண்டு கிராம் வாங்கியிருப்பீங்க. ரெண்டு கிராம் வாங்க வேண்டிய இடத்துல நாலு கிராம் வாங்கியிருப்பீங்க. சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா முப்பது நாள் கணக்குல தான் சொல்லியிருக்கேன். இந்த செப்டம்பர் மாசத்தோட மணி சேவிங் சேலஞ்சஸ் தான் தான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க ரெண்டு மாசமா ஃபாலோ பண்ணீங்கன்னா நூறு மில்லிகிராம இரநூறு மில்லிகிராமா வாங்கியிருப்பீங்க தீபாவளிக்கு. சம்பளம் வாங்குறவங்க மாசம் சம்பளம் வந்தவொடனே நூறு மில்லிகிராம் வாங்கணும்னா செவன் not seven rupees எடுத்து வச்சிருங்க, எழுநூத்தி ஏழு ரூபாய். இதுவே இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வாங்குறவங்க மாத சம்பளம் கிடைச்ச உடனே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஐநூறு மில்லிகிராம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்க சம்பளத்துல இருந்து எடுத்து வச்சிருங்க. ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருங்க. ரெண்டு கிராம் வாங்கணும் அப்படின்னா பதினாலாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிட்டீங்கன்னா உங்களால இந்த நூறு மில்லிகிராம் வாங்க வேண்டிய இடத்துல இந்த மாசம் எழுநூறு ரூபாய் எடுத்து வச்சு அடுத்த மாசம் எழுநூறு ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களால இருநூறு மில்லிகிராம் gold காயினை வாங்கிட முடியும். இதுவே நீங்க ஒரு கிராமுக்கு இந்த மாசம் எழுநூறு ஏழாயிரம் அடுத்த மாசம் ஏழாயிரம் எடுத்து வச்சீங்கன்னா ஒரு கிராம் வாங்க வேண்டிய இடத்துல ரெண்டு கிராம் வாங்கியிருப்பீங்க. ஸோ ஐநூறு மில்லிகிராமுக்கு நீங்க டார்கெட்டா வச்சிருந்தீங்கன்னா இந்த மாசம் மூவாயிரத்தி ஐநூறுபா அடுத்த மாசம் மூவாயிரத்தி ஐநூறுபா கிட்டத்தட்ட ஒரு கிராம் வாங்கிட்டு இருப்பீங்க தீபாவளிக்கு. இந்த செப்டம்பர் மாசம் நம்மளோட சேவிங் சேலஞ்ச் மூவாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் இருக்கு. வார சம்பளம், மாத சம்பளம், தின சம்பளம் இருந்தாலும் சரி, இந்த மாத சேமிப்பு, வார சேமிப்பு, தின சேமிப்பு பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் ஈஸியா இந்த சேவிங் சேலஞ்சஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த தீபாவளிக்கு நம்ம ஒரு கிராம் வாங்குற அளவுக்கு நம்ம பணம் அப்படின்றது சேமிச்சிருப்போம். என்னோட டார்கெட் பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசத்துக்கு மூவாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய். நீங்களும் இந்த மணி சேவிங் சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம தீபாவளிக்கு ஒரு கிராம் வாங்குறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.